ராமநாதபுரம் மாவட்டம் சரஸ்வதி நகர் பகுதியில் மணமகள் மன்றம் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து தற்போது பெண்கள் முற்றுகை போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நீடிக்கின்றது. இது பற்றி கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, பெண்களுடைய முற்றுகை போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. ராமநாதபுரம் ECR சாலையில் சரஸ்வதி நகர் பகுதியில் புதிதாக தனியார் சார்பில் நவீன ஏசி பார் அமைக்கப்பட்டு அதனுடைய திறப்பு விழா இன்று நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பார் திறக்க உள்ள நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பெண்கள் அந்த பகுதியில் குவிந்து தங்களது பகுதியில் இதுபோல நவீன ஏசி பார் திறக்கக்கூடாது என்றும் தங்கள் வீட்டு ஆண்களும் குழந்தைகளும் குடிகாரர்களாக மாறிவிடுவார்கள் என்றும் கூறி பாரை மூடச் சொல்லி தகராறில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார், வட்டாட்சியர் ஆகியோர் சம்பந்தப்பட்ட இடத்தில் குவிந்தனர். தங்களது உயிரே போனாலும் மதுபான பாரை அந்த இடத்தில் திறக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் தெரிவித்தனர். உடனடியாக அந்த பெண்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பாரை தற்போது மூட நடவடிக்கை எடுப்பதாக உறுதிமொழி அளித்தார். மீண்டும் அந்த பாரை திறந்தால் தற்போது 200 பெண்கள் கூடியிருக்கிறோம், 1000 பெண்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம், இந்த பாரை உயிரே போனாலும் திறக்க அனுமதிக்க மாட்டோம் என்று அந்த அதிகாரிகளிடம் பெண்கள் ஆக்ரோஷமாக தெரிவித்தனர். இதனால் இன்று திறப்பு விழா காண இருந்த நவீன ஏசி பார் பெண்களின் முற்றுகை போராட்டத்தால் மூடப்பட்டது. ராமநாதபுரத்தில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.
மணமகள் மன்றம் திறக்க பெண்களுடைய எதிர்ப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.